அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் எந்த நட்சத்திரக்காரர்களோடு ஒரு நட்பு வைத்திருந்தாலோ, தொழில் செய்தாலோ, அவங்க மன வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் திருமணம் செய்திருந்தாலோ, எந்த நட்சத்திரக்காரை அவர்கள் வந்து நட்பு வைத்திருந்தால் இவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு போகும் என்று இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு சூட்சமத்தை இன்னைக்கு இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அப்போ இந்த ரோஹிணி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? ரோஹிணி நட்சத்திரம் வந்து நாலாவது நட்சத்திரம். அஸ்வனி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி. இந்த ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு நட்சத்திரம் ஒன்று இருக்கு. அப்போ அந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஆயிலிய நட்சத்திரக்கார நட்பு வச்சுட்டா அவங்களோட ஒரு குலதெய்வமே கூட வந்தது போல பொருள். அப்போ அந்த ஆயிலி நட்சத்திரம் அந்த ஜாதகருக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போதுமே ஆயிலி நட்சத்திரக்காரர் குலதெய்வம். இந்த மூதாதிகளுடைய குலதெய்வம் அவங்க வேண்டி வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் ஒன்றாகவே வந்து அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ அந்த ஜாதகத்துல ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில குலதெய்வமே எனக்கு எதுன்னு தெரியலைங்க, எந்த தெய்வத்தை நான் வணங்கினா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல, இப்படி எல்லாமே நீங்க சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்கனாலும் கூட அந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க ஆயிலி நட்சத்திரக்காரர்களுடைய தொழிலுக்குள்ள கொண்டு வந்துட்டாலோ, இல்லை அவங்க மன வாழ்க்கையில் ஏதாவது இருந்தாலோ, அவங்க வாழ்க்கையில ஒரு நட்பு வச்சுக்கிட்டாலோ, இல்லை அவங்க தொழில் பார்ட்னராக கொண்டு வந்துட்டாலோ, ஒரு மிகப்பெரிய மூதாதிகளுடைய தெய்வம் கூட வருவது என்று பொருள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த ஜாதகத்துல நம்மளுக்கு தெய்வ சக்தியே நம்மளுக்கு குறைவா இருக்குதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு ரூபத்துல நீங்க எனக்கு தெய்வமே இல்லைன்னு நினைச்சா ஒரு காரியத்துக்கு நீங்க போறதா இருந்தா நீங்க ஆயிலி நட்சத்திரக்கார நீங்க கூட்டிட்டு போங்க. ஆயிலி நட்சத்திரக்காரர் ஒரு காரியத்துக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த காரியம் கைகூடும். அப்போ அந்த காரியத்தினால அவங்க ஜெயமடைகிறதே இந்த நட்சத்திரத்தில் தான். ஆனா நம்ம எல்லாரும் பார்த்தா நம்ம என்ன நினச்சிக்கோ, நான் போய் கஷ்டப்பட்டு உழைச்சு நான் அவங்ககிட்ட கேட்டு நான் எல்லா வேலையும் பண்ணி நான் இப்போ என்னோட காரியத்தை நான் ஜெயிச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, அந்த தெய்வ சக்தி உள்ள நட்சத்திரம் உங்கள் ஜாதகத்தில் இருப்பதனால அந்த நட்சத்திரத்தினுடைய கான்செப்ட் எங்கே போனீங்கனாலும் அந்த ஆயிலி நட்சத்திரத்தை கூட்டிகிட்டு போனால் ரோஹிணி நட்சத்திரக்காருக்கு குலதெய்வம் கூட வருவது என்று பொருள். தெய்வ அனுகூல நட்சத்திரம் ஆயிலியுமே. இது மற்றவங்களுக்கெல்லாம் பொருந்தாது, ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். ஏன்னா அதனால தான் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் வந்து தெய்வ அனுகூல நட்சத்திரத்தை பற்றி இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போது நீங்கள் கேட்கலாம் இல்லையா, நான் யாரை நம்புறதுங்க, எந்த தொழில் செய்தாலும் நான் யாரை நம்புறது, நான் எப்படி உருவாக்கி கொண்டு வர்றது, தெய்வ அனுகிரகத்தை நாம் கொண்டு வர்றது யாரை எந்த மனுஷனை நம்புறது, நான் தொழில் செய்யறதுக்கு யாரை நம்பி பணம் கொடுக்கறது, இப்படியெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? இந்த உலகத்தில் யாரைங்க நான் நம்புறது, ஒரு பாஸ்வேர்டும் கூட என்னால் மறைச்சி வைக்க முடியல, யாருக்கிட்ட சொல்லி வைக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஆயிலி நட்சத்திரம் மட்டுமே உங்கள் ஜாதகத்துக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரமாக இருக்கிறனால அந்த நட்சத்திரம் உங்களுக்கு துரோகம் செய்யாது. உங்களுக்கு துரோகம் இல்லாத நட்சத்திரமே ஆயிலியுமே. இது பார்த்தீங்களா, நட்சத்திர கோலாட்டத்தில் எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம்னு பாருங்களேன். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பூர்வ ஜென்ம பந்தம். அப்போ தெய்வமே அனுகூலமாக இருக்குதுன்னா ஒரு மனிதன் தேர்ந்து தெய்வத்தை தேடி போகணும், தெய்வமே நம்ம கூட வருதுன்னா அப்போ இந்த சூட்சமத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டா அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் risabam ராசியில் பிறந்திருப்பாங்க, ஆயிலி நட்சத்திரத்தை பிறந்திருக்கிறவங்க கடகராசியில் பிறந்திருப்பாங்க. அப்போ இந்த கடகராசியில் ஆயிலி நட்சத்திரக்காரை மட்டுமே இவங்க வச்சிருந்தா இவங்க வாழ்க்கையில் தொழிலையோ நட்புலையோ ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்தால் அவங்களுக்கு தெய்வம் என்னைக்கும் நின்று அவங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யும். இதுக்கு பேரே ஒரு வெற்றி நட்சத்திரம். எங்கேயாவது போகணும் அப்படின்னா வெற்றி நட்சத்திரம். வெற்றின்னு என்ன? நீங்கள் இவங்களை கூட்டிகிட்டு போனால் தோத்துட்டு வர மாட்டீங்கன்னு சரித்திரம் சொல்லுது அப்படின்னா பாரு. அப்போ அது எவ்வளோ ஒரு விஷயம். அப்போ இதெல்லாம் வந்து தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இல்லாமல் இந்த நட்சத்திரங்களை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. தெய்வத்தால் ஆகாதது எனில் தன் முயற்சி தன்னை வருத்த தன்மை வருத்த கூலி தரும். அப்போ இந்த தெய்வ நட்சத்திரங்கள் தெய்வீக நட்சத்திரங்கள் எல்லாம் இப்படி சூட்சமமா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஒரு உண்மையான விஷயத்தை உடைச்சி இன்னைக்கு உங்களுக்கு இந்த ரகசியத்தை சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் எதற்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ள அவங்களுக்கு நான் சொன்ன நட்சத்திரம் அந்த குடும்பத்துக்குள்ள இருந்தாலே அவங்கள நீங்க பகச்சிக்காதீங்க. அவங்கள வந்து மனசு கஷ்டமா இருந்தால் வருத்தெடுத்துரும், நம்மளை போட்டு கஷ்டப்படுத்தும். அதனால அதை எல்லாமே நீங்கள் செய்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, எல்லா விஷயத்தையுமே வருமுன்னே காண்பது அது சொல்லி சொல்லி காமிக்கும்.
நாளைக்கு என்ன நடக்குன்னு இன்னைக்கே சொல்லக்கூடியது நீங்கள் இந்த நட்சத்திரக்கார கையில் வச்சுக்கிட்டா நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்றைக்கே உங்களால் சொல்ல முடியும். அப்படின்னா பாருங்களேன், இதெல்லாம் ஒரு ஒரு மனிதருக்கு ரொம்ப தேவையான நட்சத்திரம் அல்லவா? அதனால் நீங்கள் இந்த பதிவை உங்களுடைய ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியுமே உங்களுக்கு ஒரு முன்பதிவு ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒரு தெய்வீகமான ஒரு தினமும் ஒரு ஒரு ஜோதிட தகவல் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொரு ஆராய்ச்சிகள் செய்து செய்து இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் போங்க, சுபம் மாரிமுத்துன்னு யூடியூப் சேனலில் போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான பதிவுகளை நீங்கள் கண்டிப்பாக எடுக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது, கண்டிப்பாக செய்துட்டு வாங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம் முடிஞ்சு அடுத்த நட்சத்திரத்தை உங்களுக்கு நான் இந்த பதிவில் நான் கொடுக்குறேன். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிறைவடையலாம். ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா முன்பதிவு செய்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சிங்கன்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் எல்லாம் பொருந்தும், நீங்கள் எப்படி வாழணும், உங்கள் ஜாதகத்தினுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா என்ன, நீங்கள் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தீங்க, எதை அடைய போகிறீங்க, எதை இழக்க போகிறீங்க, இனிமேல் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழி, இந்த ஜாதகத்தை ஒன்றி வாழ்ந்து இந்த காலத்தை நம்ம எப்போ இந்த பூமியில் முடிக்க போகிறோம், அது வரைக்கும் ஆன்லைன்லேயே உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்கிறோம். இந்த பதிவெல்லாம் கேட்டு அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பான சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.